அனைவருக்கும் வணக்கம். மகரிஷி ஜோதிட அறிவகத்தின் மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் சீதா சுரேஷின் அன்பு வணக்கங்கள். நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஜோதிடம் என்பது மாயக்கலை. ஆயக்கலையிலேயே மாயக்கலை அப்படின்னா அது ஜோதிடம்தான். ஃபஸ்ட்டு ஜோதிடத்தை விளையாட்டாக கற்றுக்காதீங்க, சீரியஸாக கற்றுக்கோங்க. ஜோதிடம் பல பேரை காப்பாற்றி தன்னையும் காப்பாற்றும் ஒரு அற்புதமான தொழில். அது வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேரை செதுக்கிறது. ஒரு மருத்துவம் எப்படி வந்து உயிரை காப்பாற்றுகிறதோ அதே போல் ஜோதிடக்கலை பல பேருடைய உயிரை, வாழ்வியலை, வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கலை. நான் எல்லா மாநாட்டிலையும் எல்லா இடத்துலையும் சொல்கிற ஒரே விஷயந்தான், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், அப்படி குடியிருந்தால் அங்கு இருந்தால் ஒரு ஜோதிடரை வணங்கு அப்படின்னு சொல்லுது வேதம். அவ்வளோ ஒரு சிறப்பான கலை வந்து இந்த ஜோதிட கலை. இந்த ஜோதிட கலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் கேரளாவில் முறையாக வந்து குருகுல கல்வி கற்றுக்கிட்டவன் நான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றை ஆண்டு காலம் வந்து குருகுல கல்வியாக இந்த ஜோதிடத்தை முறையாக ப நான் வந்து கற்றுக்கிட்டேன். எங்கள் குருநாதர் வேணுகோபால் நம்பூதிரி தான் வந்து ரொம்ப சிறப்பாக கற்று தந்தாங்க. அதில் மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இல்லாமல் நாங்கள் ஜோதிடம் சொல்வதிலே மாந்திரிக தேசம் அப்படின்னா வந்து கேரளா. அந்த மாந்தியை வைத்து வந்து ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திராவில் அதிகமாக பார்க்குறாங்க. கேரளாவில் ஃபுல்லாகவே மாந்தியை வச்சு தான் நாங்கள் ஜாதகம் பார்க்குறோம். அந்த மாந்தி எப்படி உருவாகுது, அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நேயர்கள் இப்போ வந்து நான் வந்து போர்டுலேயே வந்து எழுதி உங்களுக்கு நான் விளக்குறேன். அதே போல் வந்து காணொலி வாயிலாக கண்டுகளித்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், வெளிநாட்டு அன்பர்கள், மாந்தியை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மாந்தி என்பது ஏதோ விளையாட்டு வேலை அல்ல. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்தியை புரிந்து கொண்டால் அதை போல ஒரு கிரகம் இல்லை, அதை வைத்து காப்பாற்ற முடியும், அதை வைத்து புரிந்து கொண்டு. ஏன்னா இங்கே வந்து ஜோதிடத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம்னா அங்கே டாக்டர்கிட்ட உட்காந்துட்டு எனக்கு என்ன நோய் நீயே கண்டுபிடி அப்படின்னு சிலர் சொன்னால் அது எப்படி ஒரு அபத்தமோ, அதே போல் ஒரு சிலர் வருவாங்க, ஜோசிய நோட்டை கொடுத்துட்டு எல்லாமே நீங்களே சொல்லுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகமே பார்க்காதீங்க, அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படியாப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கறதே கூடாது. அவங்க வரணும், வந்தாங்கன்னா நோட்டை கொடுத்துட்டு ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஐயா, பொது பலனை கேட்டுக்கலாம், ப்ராப்ளத்தை சொல்லணும். அப்படி சொல்லாமல் நானும் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன், அப்படி மூணு உட்காந்துருப்பாங்க, அவங்க தலையை செச்சா கூட அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி ஜோசியம் சொல்லிவிடுமா. அப்படியாப்பட்டவங்க ஜோசியத்தை தெரிந்து கொண்டு நம்மளை சுய பரிசோதனை செய்து கொண்டு தான் நம்ம இந்த தொழிலுக்கு வரோம். நம்மளை பரிசோதனை செய்யறதுக்கு நீ வரவே வேணாம், நீ கொடுக்குற எனக்கு ஐநூறுரூவா வேணாம், ஆயிரம் ரூபா வேணாம், நீ ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் எனக்கு இது வேண்டாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் ஜோதிடம் பார்க்காதீர்கள், அது வந்து தவறான ஒரு அணுகுமுறை. ஜோதிடத்தை ஜோதிடத்தை கேலி செய்வதோ ஜோதிடத்தை அபத்தமாக சொல்வதோ நான் பார்த்த வரைக்கும் ஜோதிடத்தை யாரெல்லாம் கேலி செஞ்சானோ அவன்லாம் நடுச்சாமத்தில் பன்னெண்டு மணிக்கு வந்து கார் எடுத்துட்டு வந்து என்னை கூட்டிட்டு போய் ஜாதகம் பார்த்துருக்கான். நான் அதை நக்கலும் பண்ணியிருக்கேன், புரியுதுங்களா? அதனால வந்து தன்னை நேசிப்பது போல, தன் மனைவியை நேசிப்பது போல, தன் குழந்தையை நேசிப்பது போல ஜோதிடத்தை நேசிக்கணும். ஜோதிடம் என்பது வாழ்க்கைக்கான வழிகாட்டி, ஜோதிடமே வாழ்க்கை அல்ல. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி முயற்சி பண்ணணும்னா கூட அதுக்கு ஜோதிடம் வேண்டும். ஜோதிடத்தில் நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க சொல்லணும் அப்படின்னா, ஜோதிடம் என்பது ஜனஜாதக பலன். நான் வந்து இங்க நிறைய அறிவாளிகள், அறிவு மேதைகள், நிறைய ஞானிகள் இந்த மேடையில பேசுறாங்க. அவங்களெல்லாம் வந்து தொடவே முடியாது. நான் நான் வேற மெத்தட், என்ன வேற மெத்தட்ல நீங்க எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், ஒருத்தர் கண் மருத்துவராக இருப்பார், ஒருத்தர் வந்து பல் மருத்துவராக இருப்பார், ஒருத்தர் இதய மருத்துவராக இருப்பார், ஒருத்தர் வந்து நரம்பு மருத்துவராக இருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு மருத்துவராக இருப்பார். இப்படியாக மருத்துவத்தில் பல வகைகள் இருக்கு. அந்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்கிறது போல ஜோதிடத்தில் பல வகைகள் உண்டு. அதே போல வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நாடியை பிடிச்சி மாற்று ஒரு ஒரு மாத்திரை கொடுத்து சரியா போயிடும். எப்படியா சரி பண்ணலாம் கேட்கக்கூடாது, சரியாச்சான்னு தான் பார்க்கணும். ஜோதிடமும் அதே போலதான், அவங்கவுங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னா அதை விட அபத்தம் வேற ஒன்றும் இல்லை. எந்த முறையிலையாவது நம்ம வந்து நமக்கு வரக்கூடிய நம்மளுடைய கஸ்டமரை நாம் வந்து காப்பாற்றணுமா அப்படின்னு தான் இதில் நம்ம பார்க்கணும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம காப்பாற்றணும், இது நம்மளுடைய தொழில் தர்மம். அதை காப்பாற்றுவதற்கு நீ எந்த முறையை ஜோதிடத்தை பின்பற்றுகிறாய் என்று எல்லாருக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஆனால் தலைகணமாக இருந்து விடாதீர்கள், அது அது மிகப்பெரிய அடியை கொடுக்கும். அதை மட்டும் நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்துல ஐம்பது பர்சன்ட் ஜனஜாதகம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜனஜாதக பலன் ஐம்பது பர்சன்டேஜ், அதுக்கடுத்து தசாபுத்தி பலன் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், அதுக்கடுத்து கோச்சார பலன் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். இது எல்லாம் சேர்ந்தது தான் ஜோதிடம். ஒரு சிலருக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஜனஜாதகமே இருக்காது, ஆனா கோச்சார பலன் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வேலை செய்யும், அதுக்கு தகுந்த பலனை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன் நல்லாவே வேலை செய்யாது, ஆனா வந்து தசாபுத்தி பலன்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு, அது வேலை செய்யும். அப்ப இதெல்லாம் கலந்து கட்டி தான் நீங்க அவங்களுக்கு பலன் சொல்லணும். இந்த பலன் சொல்றதுல எந்த முறை வேணாலும் நீங்க வந்து பின்பற்றலாம். இன்னொன்று வந்து அந்த காலத்துல மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்றாக இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மருத்துவமும் ஜோதிடமும் பிரிந்திருந்தாலும் ஒரு மருத்துவரை இறைவனாக எப்படி வந்து அந்த நோயாளி பாவிப்பானோ அதே போல பிரச்சனை உள்ளவனை ஜோதிடரை, பிரச்சனை உள்ளவருக்கு வந்து ஜோதிடரை ஒரு இறைவனாகத்தான் பார்ப்பாங்க. அப்ப நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. அதை மிக மிக சரியாக நம்ம செய்து முடிக்கணும். அதுக்காக இந்த ஜோதிடத்தை பயன்படுத்திக்கணும். ஜோதிடத்தில் நீங்க எப்படிலாம் பலன் சொல்றீங்க அப்படிங்கிறத வந்து சில கருத்துக்களை வெளியே சொல்லலாம், சில கருத்துக்களை வெளியே சொல்லாமல் கூட வைத்துக் கொள்ளலாம். அது அந்த சூட்சுமமாக வைத்துக் கொள்ளலாம். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலர் எப்படியெல்லாம் தைக்கிறாரு அப்படின்னு வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து இருட்டுக்கடை அல்வா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேயே போய் ட்ரைனிங் பண்ணிட்டு வெளியே வந்தால் கூட அதே அளவுக்கு அல்வா செய்ய முடியுமான்னு தெரியாது. அந்த கைப்பக்குவம்னு ஒன்று வேணும். அது அவங்களுடைய ஆய அது அவங்களுடைய கலை. அதே போல் நீங்கள் ஜோதிடம் சொல்லும்போது சில விஷயங்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண கூட தெரியாது, அதை சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. சொல்லணும்னு ஆசைப்பட்டா சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க. ஆனால் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்ப இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, எல்லாரும் வெற்றி பெற்று விடுவார்கள் அப்படின்றதெல்லாம் இல்லை. அப்ப அந்த காலம் வரும் வரை காத்திருக்க சொல்லணும். இதுல ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கு அந்த கால நேரத்தை சொல்லணும். நான் வந்து ஒருத்தர் எங்க என்னுடைய நண்பர் ஒரு வங்கியுடைய மேலாளர், அவங்களுக்கு வந்து முதல்ல பேர குழந்தை பிறக்கும்போது நான் தான் சொன்னேன். சொல்லும்போது பெண் குழந்தை உங்க பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னா அது மாதிரி பெண் குழந்தை. அப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணோடனே முக்கியமாக வந்து அந்த குழந்தை சிசரின் அதுக்கு வந்து நீங்கள் ப பார்த்து சொல்லணும் அப்படின்னு நான் அதுக்கு டைம்லாம் சொல்லிட்டு குழந்தை என்னன்னு நீங்கள் சொல்லிருங்க அப்படின்னு எனக்கு எடுத்தோடனே டக்குன்னு என்ன சொல்லிட்டேன், பெண் குழந்தை தான் பிறக்கும் போங்கன்னு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஐயோ எனக்கு பையன்ல வேணும், நீங்கள் மட்டும் சொல்லிவிட்டீங்க அப்படின்ட்டார். நான் சரி பரவாயில்ல நீங்கள் இது பண்ணுங்க, அப்புறமா நான் எனக்கு கால் பண்ணுங்கன்ட்டேன். நேற்று நான் காரில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது கால் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி பொண்ணு தான் பிறந்து போச்சு அப்படின்னாங்க. இதில் என்ன இருக்குன்னு, ஏன்னா அந்த ஜனஜாதகத்துடைய அவருடைய ஜாதகம் அவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்று முன்பு பார்த்தது நினைவு இருக்கிறது. அவருக்கு இப்போ பெண் தான் பிறக்கும். முதல்ல பிறந்த பெண் பெண் என்பது ஆசைக்கு பொண்ணு, ஆள்றதுக்கு ஆணுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆசைக்கான பெண் முதல்ல பிறந்தது. அடுத்து ரெண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறந்து அவருடைய மருமகனுக்கு அவர் அந்த பெண் குழந்தை பிறந்த பிறகுதான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், அதன் மூலியமாக ஒரு வீடு கட்டணும், அந்தஸ்தா வரணும், அதுக்கப்புறம் தான் ஆண் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஜாதகத்தில் இருக்கு. அதை தான் நான் சொன்னேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா இறை வழிபாடு என்பது வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இறை வழிபாடு என்பது முக்கியம். ஏன்னா ஜோதிடம் என்பது ஆன்மீக கலை. அந்த ஆன்மீக கலையில் ஆன்மீக பலம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. அதை முறையாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இந்த ஜோதிட கலை என்பது மிக சரியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் போங்க, நிறைய தேடுங்க. தேடி தேடி அலையும் போது உங்களுக்கான தெய்வம் என்ன என்று புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வேணா பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பொய், அதே மாதிரி பகுத்தறிவு சிந்தனையோட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட எனக்கு வந்து வால்பேப்பர் ஸ்க்ரீனில் வந்து நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் வச்சுப்பேன், இந்த வால்பேப்பர் தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஜோதிடம் தான். இந்த சட்டை தான் போடுவேன், இந்த கலர் தான் போடுவேன், இந்த பேனா தான் யூஸ் பண்ணுவேன், நான் இந்த செப்பல் தான் போட்டுக்குவேன். இது கூட ஒரு விதத்தில் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஜோதிட அடிப்படையில் தான் இருக்கும். ஜோதிடத்தை பார்த்தாலும் பார்க்கலனாலும் ஜோசிய நோட்டுக்கோ ஜோதிடருக்கோ கேடு அல்ல. பார்த்தா அவங்க வாழ்க்கையை நம்ம மாற்றி கொடுக்க முடியும். மழை வருமா வெயில் அடிக்குமா அப்படின்றது வானியல் கணக்கு. அதே போல ஜோதிடம் என்பது உங்க நீங்க பிறந்த நேரத்தில் கிரக அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்றதை அடிப்படையாக வைத்து கணக்கு போடக்கூடிய ஒரு கணக்கு. அதை இப்ப மழை வரலன்னா போய் வானிலை அறிக்கை படிக்கிறவங்களை போய் அடிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நிகழ்வை இப்படி நடக்கும்னு சொல்ல முடியும். இப்போ வந்து அமெரிக்க கவர்மெண்ட்ல வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்க. நான் கேட்கும்போது ஒரே விஷயம் சொன்னேன், கமலா ஹாரிஸ்க்கு நிறைய வாய்ப்பு உண்டு, ஆனால் ட்ரம்ப்பை நீங்கள் வந்து அசால்ட்டாக இடை போட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொன்னேன். என்ன இப்படி சொல்றீங்க? ஆமா, கமலா ஹாரிஸ் தோற்றதற்கும் ட்ரம்ப் ஜெயிச்சதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவங்களுடைய கருத்து கணிப்பு தான் கமலா ஹாரிஸை தோற்கடித்தது. அதே கருத்து கணிப்பு தான் ட்ரம்ப் என்ற கார்ப்பரேட் தலைவரை ஜெயிக்க வச்சது. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்கல. கமலா ஹாரிஸ்க்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, நமக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன பண்ணாரு, இந்த எல்கேஜின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல எதிராளியை தோக்க வைக்கிற வேலையை மட்டும் பார்ப்பான், எதிராளியை வீழ்த்துறதுக்கான வேலையை மட்டும் பார்ப்பான், இவன் தானா ஜெயிச்சிருவான். அதே மாதிரி ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா கமலா ஹாரிஸை தோக்கடிக்கிறதுக்கான வேலைகளை மட்டுமே பார்த்தார், தான் ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கவே இல்லை. அதனால ஜெயிச்சிறார். அவர் ஒரு கார்ப்பரேட் முதலாளி. அந்த கார்ப்பரேட் முதலாளி வேலையை பார்த்தாரு. அந்த கருத்து கணிப்பு தான் கமலா ஹாரிஸை தோக்கடித்தது, ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சது. நேற்று தான் பதவியேற்றிருக்கா இது. அப்ப இதே மாதிரி வந்து இந்த ஜோசியம் கணக்கு சொல்லும்போது ரொம்ப தெளிவாக நீங்க கணக்கு சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஆழமாக பார்த்து கொண்டிருந்தோம். இப்போ வந்து இந்த மாந்தி எப்படி பிறந்தார், மாந்தி நம்ம எப்படியெல்லாம் கணக்கிடணும், மாந்தி சனீஸ்வர பகவானோடு மற்ற கிரகங்களோடு சேரும்போது என்ன இருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக விளக்கலாம். அதில் வந்து நம்ம போர்டு பக்கம் திரும்பிக்கோங்க, போர்ட்லேயே நான் வந்து எழுதி விளக்குறேன். மாந்தியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கேன், அது ரொம்ப பாப்புலராக போயிருக்கு. அந்த வீடியோ வேணா நீங்க திருப்பி போய் பார்த்துக்கோங்க. அதில் நிறைய மாந்தீஸ்வரர், மாந்தி அப்படின்றத பத்தி தெளிவா சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம இதுல என்ன சொல்ல போறோம்னா, மாந்தி எப்படி உருவாக்கப்பட்டார், மாந்தி எப்படி பிறந்தார் அப்படின்றத பார்க்கிறோம். சூரியன், சூரியனுக்கு உஷாதேவி அப்படின்ற ஒரு மனைவி இருந்தாங்க. உஷாதேவி. இந்த உஷாதேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, சூரியன் வெப்பக்காரகன், சூரியன் வெப்பக்காரகன். அப்ப அந்த வெப்பக்காரனோட சேர்ந்து குடும்பம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவரால் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அப்ப தாங்க முடியலன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய நிழலில் இருந்து சாயாதேவியை உருவாக்குகிறார்கள்.
ஐயா மைக்கு
கேக்குதா?
ஐயா, இந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணிக்கிங்க.
Right, okay.
அது பச்சை கலர் லைட்டாக தெரியும். ப்ளூ கலர் யூஸ் பண்ணிங்கன்னா டார்க் தெரியும்.
ஆ ஓகே ஆ ஓகே.
அது கொஞ்சம் ஃபோக்கஸ் முன்னாடி வச்சுக்கோங்க.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, சூரியன் சூரியன் என்ன பண்றாங்கன்னா உஷாதேவியை திருமணம் பண்றாங்க. உஷாதேவியை திருமணம் பண்றாங்க. உஷாதேவிக்கு வந்து சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியவில்லை. தாங்க முடியலன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்றாங்க, சாயாதேவி வந்து தன்னுடைய நிழலை வைத்து சாயாதேவியை உருவாக்குறாங்க. நிழலை வைத்து சாயாதேவியை உருவாக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, வெளியே போயிடுறாங்க. அப்ப சூரியனுக்கு தெரியாது உஷாதேவி இல்ல சாயாதேவி அப்படின்றது. அப்ப நீங்க வந்து இந்த வியாபாரின்னு ஒரு படம், வியாபாரியா ஒரு இவன் எஸ் ஜே சூர்யா நடிச்சிருப்பான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து வீட்டை பார்த்துக்க முடியலன்னு ஒருத்தர் ஒருத்தனை வந்து அவனை மாதிரியே குளோனிங் பண்ணிடுவாங்க. அன்னைக்கே குளோனிங் நடந்திருக்கு. குளோனிங் பண்ணி வேற ஒருத்தரை உருவாக்கி வீட்டுல விட்டுருவான். இவன் வந்து தானியா சு ஜாலியா சுத்திட்டு இருப்பான். அதே மாதிரி உஷாதேவி என்ன போயிட்டாங்க போயிட்டாங்க இங்க வந்து சாயாதேவி வந்துட்டாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த உஷாதேவிக்கு பிறந்தவர் தான் யமன். புரியுதுங்களா? இந்த சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான்.
இப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது யமனுக்கு நிறைய சக்தி இருக்கு, யம தர்ம ராஜா நிறைய சக்தி இருக்கு. அப்ப சனீஸ்வர பகவானுக்கு நிறைய சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி எப்போதுமே நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. சாயாதேவி குழந்தை பெற்றுக்கொள்ளும் வரை யமனை தன் பிள்ளையாக நேசித்தாள். அங்கேயே சித்தி குடும்பம் வந்துருச்சு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானை பெற்றுக்கொண்ட பிறகு இவங்க வந்து வித்தியாசம் பார்ஷியாலிட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ஷியாலிட்டி பார்க்க ஆரம்பிச்சோன்னே என்ன நடந்துச்சு? அப்ப யமன் அளவுக்கு நீ திறமை இல்லாதவன் அப்படின்னு சனீஸ்வர பகவான் கேலி செய்யப்பட்டார். அப்ப என்ன பண்றாரு? கேலி செய்யப்பட்டவொடனே என்ன பண்றாரு? இவருக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்து இவரை காசிக்கு போய் என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா, தவம் இருந்து சனீஸ்வர பட்டம் ஈஸ்வர பட்டம் வாங்க சொல்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஈஸ்வர பட்டம் வாங்கிட்டு வர்றாரு. நான் சொல்றது புரியுதுங்களா? ஈஸ்வர பட்டம் வாங்கிட்டு வர்றாரு. அவ்வளவு சிறப்பானவராக ஆயிடுறாரு. இதுல இன்னொன்னு என்னன்னா, நம்ம கடவுள்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன் அப்படின்னா யாரு? விநாயக பெருமான் அப்படின்னு நம்ம சொல்றோமா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராவணேஸ்வரன், சனீஸ்வரன், இப்படிலாம் சொல்றோம். மனுஷன்ல ஈஸ்வர பட்டம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, கோடி ரூபாய் யார் சம்பாதிக்கிறானோ அவனை தான் கோடீஸ்வரன் சொல்லுவாங்க. அங்க கூட பணம் என்பது மிக முக்கியமாக வந்து விடுகிறது. கோடி ரூபாய் உழைத்து சம்பாதித்துட்டா இப்ப லட்சாதிபதி பிச்சாதிபதி ஆயிடுவான், அதை பத்தி பயப்படாதீங்க. ஆனா ஒரு மனிதன் உழைத்து கோடி ரூபாய் சம்பாரிச்சானா அவ்வளவு சீக்கிரமா அவன் பிச்சைக்காரன் ஆக மாட்டான். நீங்க வேணா பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கோடீஸ்வரனை உருவாக்குவதில் சனீஸ்வரனுக்கு தான் மிகப்பெரிய பங்குண்டு. சனி பலம் இல்லாத ஒருத்தனால் கோடீஸ்வரனாக ஆகவே முடியாது. இவனை எழுதி பார், அவன் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார். சனி பலம் சனீஸ்வரனால மட்டுமே ஒரு மனிதனை கோடீஸ்வரனாக்க முடியும். சனிபால் கொடுப்பான் இல்லை, சனிபால் கெடுப்பான் இல்லை. அப்படி அப்படி சனீஸ்வர பகவான் உன் ஜாதகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை செய்யாம உன்னால இந்த கோடீஸ்வரங்கிற பட்டத்தை வாங்கவே முடியாது. அப்படி ராகு பகவான், ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாத்தா, தந்தை வழி பாட்டன். இந்த கர்ம வினைங்கிறத பத்தி நான் பாலஜோதிடம் புக்ல எழுதியிருப்பேன். அதே மாதிரி ஐபிசி சேனல்ல பேசியிருப்பேன். சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராப்த கர்மா அப்படின்னு மூணு கர்மா. இது மற்ற கர்மா கர்மாக்கள் நிறைய இருக்கு. அதை பற்றி நிறைய பார்த்தாலும் மூன்று கர்மாவை மட்டும் நீங்க தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை இது அதாவது உன்னுடைய மூதாதையர் செய்த பாவம். அதுக்கடுத்து பிராப்த கர்மா நீ போன பிறவியில் செய்த பாவம். ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது வந்து நீ இந்த பிறவியில் காமம், குரோதம், வன்மம் மூலியமாக நீ செய்யற பாவம் அப்படிங்கிறது வந்து இதுல சேரும். இதுல சஞ்சித கர்மாவை நீ ரெண்டா பிரிக்கணும். ரெண்டா பிரிச்சுனா ஒன்னு பிதுர்கர்மா, இன்னொன்னு மாதுர்கர்மா. பிதிர்கர்மானா தந்தை வழி பாட்டன் செய்த பாவம், பாட்டன் பாட்டி செய்த பாவம். மாதுர்கர்மாங்கிறது தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த கார் பாவம். புரியுதுங்களா? அப்ப தந்தை வழி குலதெய்வத்தை வழிபடுகிற நீ தாய் வழி குலதெய்வத்தை ஏன் வழிபட மாட்டேங்கிற அப்படின்னு நான் திட்டிருப்பேன்.
தாய் தந்தை சேராமல் ஒரு குழந்தை பிறப்பதில்லை. அப்ப தந்தை வழி குலதெய்வத்தை வழிபடுகிறீல்ல, அப்ப ஏன் தாய் வழி குலதெய்வத்தை வழிபட மாட்டேங்கிற? அப்ப தந்தைனா யாரு? சூரியன் இல்லையா? அப்ப சூரியனை அமாவாசை திதியில காலையில சூரிய உதயத்திலிருந்து மாலை சூரிய அஸ்தமனம் வரைக்கும் போய் வழிபடு தந்தை வழி குலதெய்வத்தை. அப்ப மாதர் கர்மா அப்படின்னா சந்திரன், சந்திரன்றது பௌர்ணமி, பௌர்ணமியில மாலையில சூரிய அஸ்தமனம், நிலவு தோன்றிய பொழுதிலிருந்து காலையில சூரிய சூரிய உதயம் இருக்குல்ல, நிலவு அஸ்தமனம் ஆகிற பொழுது வரைக்கும் போய் வழிபடு அப்படின்னு. இது எங்க? தாய் வழி குலதெய்வத்தை. அப்போ ஒரு மனிதன் குடிகாரனா இருக்கான்னா அது தாய் வழி குலதெய்வத்தால் வரக்கூடிய துன்பம். ஒரு பெண் ஒரு ஆணை ஏமாற்றுறா. ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு விதத்துல லவ் பண்றாங்க, பழகுறாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கல, அதனால அவன் மனம் மனம் பேதலிச்சிடறான், பைத்தியமா இருக்கான், அந்த பொண்ணு மேலேயே பைத்தியமா இருக்கான். அந்த பொண்ணு வேற ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அதுல குழந்தை பிறக்குது. அதுல ரெண்டு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண்ணுக்கு ஒரு பையன் பிறந்தான்னா அவன் வந்து குடிகாரனா இருப்பான். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த தாய் வழி பாட்டி செய்த பாவம். எங்க வந்து நிக்குது பாருங்க. அதே மாதிரி ஒரு அப்பா வழிகளை ஒரு ஆண் என்ன செய்யறாருன்னா, ஒரு பொண்ணோட பழகுறாங்க, கெடுத்துடுறாங்க, மனசை கெடுத்துட்டாலும் உடலை கெடுத்தாலும் கெடுத்தது தான். அந்த ஆண் மேல பைத்தியமா இருக்காங்கன்னா அந்த ஆண் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து அங்கு ஒரு பையன் பிறக்கிறான், அவனுக்கு ஒரு பையன் பிறக்கிறான்னா அவன் வந்து பொம்பளை சுகத்துக்காக அலைகிறான், பெண் பித்தனாக இருக்கிறான் என்றால் தன் தந்தை வழி பாட்டன் செய்த பாவம். இப்படி எடுக்கணும். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த கர்ம வினை காரணா இருப்பவன் தான் சனீஸ்வர பகவான். எங்கேயா வரேன்னு பாருங்க. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கர்ம வகை, இந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தண்டனையை கொடுக்கக்கூடியவன் தான் சனீஸ்வர பகவான். அப்ப இந்த பிதுருடைய, அதாவது தந்தை வழி பாட்டன் பாட்டியுடைய கர்ம வினையை சொல்லக்கூடியவர்கள் தான் ராகு. தாய் வழி கர்ம வினையை சொல்லக்கூடியவர்கள் தான் கேது. இந்த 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 ராகு கேதுக்கு கர்மாவாக இருந்து தண்டனையை அறிவிக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். சொல்றது புரியுதுங்களா? அப்ப சனீஸ்வர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, புரிஞ்சுச்சா? ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். இப்ப சனீஸ்வர பகவான் என்ன பண்றாருன்னா, ஈஸ்வர பட்டம் வாங்கிட்டாரு. அவரு துன்பங்களை தருவதற்காக, நீ யாருக்காவது துன்பம் செய்திருந்தால் அதற்கான தண்டனையை தருவதற்காக படைக்கப்பட்டவர். சொல்றது புரியுதுங்களா? யம தர்மராஜாவோட வேலை என்ன? யம தர்மராஜா யாரு? இவருக்கு பெரியமா பையன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனீஸ்வர பகவானும் யம தர்மராஜா, அதாவது யம தர்மராஜாவும் சனீஸ்வர பகவானும் அண்ணன் தம்பி தான். ஆனா ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அல்ல, குளோனிங்.
இருதாய் வயிற்று பிள்ளைகள். புரியுதுங்களா உங்களுக்கு? அதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்ப யமதர்மராஜாவுக்கு கொள், அதாவது கொல்ற உரிமை, கொன்றுவார், அவ்வளவுதான். ஆனா சனீஸ்வர பகவான் தண்டிக்கும் உரிமை மட்டுமே உண்டு. ஒருத்தனுடைய பாவ புண்ணிய கணக்கிற்கு தகுந்த மாதிரி, கர்மாவிற்கு தகுந்த மாதிரி, கர்மான்னு சொன்னோம் இல்லையா, அந்த கர்மாவிற்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு உண்டு அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. புரியுதுங்களா? இந்த சனீஸ்வர பகவான் திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் பண்ணிக்கும் போது அவருக்கு நீலாதேவி அப்படின்னு ஒரு மனைவி. இந்த நீலாதேவி யார் அப்படின்னா அவ தான் சேஷ்டாதேவி, சேஷ்டா அப்படின்னு. சரி, இந்த சேஷ்டாதேவி யாருப்பா? நீலாதேவி எனக்கு புரியல, சேஷ்டாதேவியும் புரியல அப்படின்னா அவ தான் மூதேவி, ஸ்ரீதேவியினுடைய அக்கா. அவளை திருமணம் செய்து கொள்றார். நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த நீலாதேவி என்று சொல்லக்கூடிய சேஷ்டாதேவி, சேஷ்டாதேவினா சேட்டையின் நாயகி, சேட்டையின் நாயகி, தொடப்பத்தை வைத்துக் கொண்டிருப்பவள். இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி கட்சியுடைய சின்னமாக இருக்கக்கூடிய தொடப்பத்தின் நாயகி யாருன்னா இந்த சேஷ்டாதேவி தான். இவ யாருடைய காரகத்துவம்னா கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி. அப்ப நீங்க கேட்ட நட்சத்திரத்துக்கு ஜாதகம் சொன்னாலே ஃபர்ஸ்ட் நீ சேஷ்டாதேவி கும்பிடு, அப்புறம் மற்ற விஷயங்களை பேசலாம்னு சொல்லிடலாம். கேட்டனா சேட்டை, ஒருத்தன் சேட்டை பண்றானா அவன் கேட்டையில இருக்கான்னு அர்த்தம். இல்ல ஏதோ ஒரு விதத்துல இந்த சேஷ்டாதேவி இங்க விளையாண்டுட்டு இருக்கான்னு அர்த்தம். சேஷ்டாதேவியை பூஜை செய்யாமல் ராஜராஜ சோழன் போருக்கு செல்வதில்லை. ஸ்ரீதேவிய நீங்க பாராட்டுறீங்க, போற்றுறீங்க, ஆனா சேஷ்டாதேவியை போற்றுனா அள்ளி கொடுத்துருவான். அந்த சேஷ்டாதேவி யாரு? அவதான் மூதேவி என்று சொல்லக்கூடிய அவதான் நீலாதேவின்னு சொல்றது. அப்ப அந்த நீலாதேவிக்கு பிறந்தவர் தான் குளிகன். நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த நீலாதேவிக்கு பிறந்தவர் தான் குளிகன். அப்ப இந்த நீலாதேவியா அதுக்கடுத்து இன்னொரு மனைவி இருக்காங்க, அவங்க பேரு மந்தாதேவி. புரியுதுங்களா? இந்த மந்தாதேவிக்கு பிறந்தவர் தான் மாந்தி. இப்ப வருதா உங்களுக்கு மாந்தி எங்க வருதுன்னு? நான் சொல்றது புரியுதா? இப்ப இதுல இன்னொரு ஆய்வும் உண்டு. ஆனா அந்த ஆய்வுக்கான முறையான பதிவுகள் கிடைக்கல, அதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. முறையான பதிவுகள் கிடைக்கல, அதனால அதை வெளியே கொண்டு வர முடியாது. இந்த நீலாதேவிக்கு ஒரு பெண் பிறந்ததாகவும் அந்த பெண்ணுக்கு மாந்தி தேவி என்று பெயரிட்டதாகவும் ஒரு வரலாறு உண்டு. நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த நீலாதேவி, சேஷ்டாதேவி, சேஷ்டா என்ற வார்த்தை வடமொழி சொல். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப அந்த நீலாதேவி, சேஷ்டாதேவி என்று சொல்லக்கூடிய மூதேவி தான் சனீஸ்வர பகவானோட மனைவி. அவங்களுக்கு பிறந்தவர் தான் குளிகன். இந்த குளிகன் எதற்காக படைக்கப்பட்டவர்னா நன்மையை செய்வதற்காக படைக்கப்பட்டவர். குளிகை நேரத்தில் எதை செய்தாலும் நன்மையாக நடக்கும், வளரும். அதே மந்தாதேவிக்கு பிறந்தவர் தான் மாந்தி. இவர் துன்பத்தை தருவதற்காக படைக்கப்பட்டவர், இவர் நன்மையை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்.
அப்ப நீங்க ஜாதகத்துல குறிக்கும் போது, பஞ்சாங்கத்துல பார்க்கும்போது நன்மையை செய்யறதுக்காக இந்த குளிகனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த குளிகனுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் மரணம், மரணம் சார்ந்த நிகழ்வுகள். யாருக்கு பிடிக்காது? குளிகனுக்கு பிடிக்காது. அதே திருமணம், திருமணம் சார்ந்த நிகழ்வுகள், சுபம், சுபம் சார்ந்த நிகழ்வுகள் குளிகனுக்கு பிடிக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மந்தாதேவியை விட்டுருங்க. மந்தாதேவியை இதுக்கான முறையான பதிவுகள் இல்லை, அதனால மந்தாதேவி அப்படியே விட்டுறலாம்.
அப்போ திருமணத்துக்குரிய நம்ம அடிக்கடி தொடருங்களா?
ஆமா, இல்லைங்க, இப்ப திருமணத்தை குளிகனோட சம்பந்தப்படுத்தணும்னா சுப நிகழ்வுகள் தொடரும். அதுக்குன்னு குளிகை நேரத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. ஆனா சுப நிகழ்வுகளுக்காக ஒரு ஒரு சுப நிகழ்வுகள், ஒரு நீங்க வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த என்னது திருமண சடங்குலாம் செய்யறோம்ல, அதெல்லாம் குளிகையில செய்யலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? திருமண நிகழ்வுகள் அதை குளிகனோடு சம்பந்தப்படுத்தலாம். குளிகன் நகை வாங்குவது, இப்ப திருமணத்துக்காக நம்ம வந்து நகை வாங்குறோம், அதுக்குன்னு மாங்கல்யம் போய் குளிகை நேரத்தில் வாங்கக்கூடாது, அதில் போட்டு குழப்பிக்க கூடாது. அடிக்கடி மாங்கல்யம் வாங்க வாங்குறதுக்கான பதிவுகள் வச்சுக்கூடாது. ஆனா நகை வாங்கலாம்,
முகூர்த்த நேரம் குளிக்கக்கூடாது.
முகூர்த்த நேரம் குறிக்க கூடாது, ஆனா நகை வாங்கலாம். புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்களை நல்ல விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப நன்மை செய்வதற்காக இருக்கக்கூடியவர் தான் குளிகன். அவருக்கு எது ஆகாது? மரணம், மரணம் சார்ந்த நிகழ்வுகள் ஆகாது. திருமணம் சுபம் சார்ந்த நிகழ்வுகள் ஆகும். அதுக்காக திருமணத்தை பண்றேன்னு சொல்லக்கூடாது, அடிக்கடி பண்ணக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப ஆனா இதுக்கு ஆப்போசிட் வந்து மந்தாதேவிக்கு பிறந்தவர் இருக்கார் இல்லையா, இந்த மாந்தி இருக்கார் இல்லையா, அவருக்கு பிடித்தது துன்பம். இந்த துன்பம் சார்ந்த நிகழ்வு, மரணம் சார்ந்த நிகழ்வை குறிப்பது மாந்தி. அப்ப திருமணம் சார்ந்த, சுப நிகழ்வு சார்ந்த, நன்மை சார்ந்த நிகழ்வுகளை, திருமணம்னா திருமணத்தை மட்டும் சொல்ல, ஒரு இப்போ ஒரு வீடு குடி போறதாக இருக்கட்டும், ஒரு படிப்ப படிப்ப படிக்கிறதா இருக்கட்டும், அறிவை வளர்த்துக் கொள்வதாக இருக்கட்டும், எத்தனை நன்மை தரக்கூடிய விஷயம் இருக்கோ அதெல்லாம் நீங்க குளிகனோடு சம்பந்தப்படுத்திக் கொள்ளலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதே துன்பம் சார்ந்த நிகழ்வுகளை எதோட சம்பந்தப்படுத்திக்கணும்? மாந்தியோட சம்பந்தப்படுத்திக்கணும். அப்ப துன்பத்தை எப்படி உருவாக்குகிறார் என்பதற்காக நம்ம ஜாதகத்துல குறிச்சுக்கிறோம் மாந்தி என்ற கிரகத்தை. அப்ப மொத்தம் ஒன்பது, அதோட சேர்த்து பத்து. இந்த பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம் தான். எப்படி மறைத்து எம்பெருமான் காக்கும் கடவுள் விஷ்ணு பெருமான் விளையாடுகிறாரோ அதே போல அந்த பத்தாவதா இருக்கக்கூடிய மாந்தியை மறைத்து வைத்து நாம் விளையாட வேண்டும். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாந்தி தான் மந்தாதேவிக்கு பிறந்தவர். இந்த மாந்தியை இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா குழப்பிக்கிறாங்க. மாந்தீஸ்வரர் கோயில், என்னுடைய பழைய வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. அதுல நிறைய பேர் என்னட்டே குழப்பினாங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க.
அதுல நிறைய குழப்பிக்கிறாங்க. சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டில் இருப்பது குளிகனுக்கான கோவில், மாந்திக்கான கோவில் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளணும். அதே கும்பகோணம் திருவாலங்காடு வீரட்டனேஸ்வரர் கோவிலில் இருப்பதுதான் மாந்தி. சென்னை திருவாலங்காடு சிவன் கோயிலில் இருப்பது குளிகன் தான், மாந்தி இல்லை. அது மாந்திக்கான பரிகார சத்திரம் அல்ல, நன்மை தருவதற்கான குளிகனுக்கான பரிகார சத்திரம். தப்பாக எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே கும்பகோணம் அதே திருவாலங்காடுங்கிற பேர்ல உள்ள வீரட்டனேஸ்வரர் கோவிலில் உள்ளதுதான் மாந்தி. இதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும்.